நம்மளே போய் நானே போவேன். எங்கன்னா ஒரு மண்டபத்தில் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா அந்த சாப்பாடெலாம் கொடுக்குறீங்களே, இலையில தானே போடுறீங்க குப்பையில், அதை நான் எடுத்துக்கிட்டான்னு கேட்பேன். எடுத்துங்க சார் அப்படின்னாங்க. அதை நான் வந்து எடுத்துப்பேன். அதெல்லாம் கூச்சப்பட மாட்டேன். கையில் க்ளோஸ் போட்டுக்கின்னு எடுத்துப்பேன். கையில் க்ளோஸ் இல்லைன்னா அப்படியே தான் எடுப்பேன். எடுத்து அது ஒரு கோணியில் போட்டு, அரிசி கோணியில் போட்டு அதை வச்சு எடுத்துன்னு வந்துடுவேன். எங்கன்னா ஃபங்க்ஷன் இருந்தால் போய் நான் டைரெக்டாக போய் கேட்பேன், இந்த சாப்பாடெலாம் மீந்தா குப்பையில் போட்டுருவீங்களே, அதை இந்த கவரில் போட்டு கொடுப்பீங்களா நான் போய் கேட்பேன். ஓகேங்க வெயிட் பண்ணுங்க தரேன்னுவாங்க. சரி நான் அப்புறம் வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் நான் எடுப்பேன். அதுக்கெல்லாம் கூச்சப்பட மாட்டேன். அதனால ஒரு இருபது இல்லை நூறு இல்லை ஐம்பது நாய்ங்க இல்லை, எவ்வளோ நாய்ங்க சாப்பிட்டு எல்லா ஜீவனுக்கோசம் பார்த்தோம்னா கண்டிப்பாக போய் கோதால இறங்கி வேலை செய்யறதுல தப்பே கிடையாது. அந்த சத்திரத்தில் வேலை செய்கிற லேடிஸுங்களாம் எல்லாருக்கும் நம்ம வந்து அவங்கள நம்ம எடுத்து வைப்பாங்க நம்மளுக்குன்னு. சார் எடுத்து வச்சுட்டான்னா வந்து எடுத்துக்கண்ணான்னு சொல்லுவாங்க. அவங்களாம் அப்படி பண்ணுவாங்க. அவங்களுக்கும் நம்ம நம்மளால முடிஞ்ச உதவி நான் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் செய்வேன். எதனா பண்டிகை வரும்போது கிறிஸ்மஸ் இந்த பண்டிகை வரும், இப்போ எல்லாருக்கும் நான் புடவை எடுத்து கொடுப்பேன். அவங்களுக்கு நாலு பேர் இருக்கிறாங்க லேடிஸு. ஏன்னா எனக்கு இந்த உதவி பண்றாங்கல்ல அவங்க, அந்த வாயிலா ஜீவனுக்கு வந்து சாப்பாடுலாம் எடுத்து ஒரு கவர்ல போட்டு ஒரு மூட்டை போட்டு வச்சு கட்டிடுவாங்க. நான் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். அப்போ அவங்களுக்கும் ஒரு மனசு திருப்தியா இருக்கும், நம்மளுக்கும் ஒரு திருப்தியா இருக்கும். இதெல்லாம் செய்யணுமா இதெல்லாம்? ஏன்னா பிறந்துட்டோம், சாவு ஒரு நாள் நிச்சயம். ஆனா இருக்கும்போது பேர் இல்லை, ஆனா இறந்த உடனே பேர் இருக்கும். சரி அவரா அவங்களா அப்படின்னு அது இருந்தா போதும். ம் பணம்லாம் ஒரு சிட்டிக்கு இப்போ வந்து நாளைக்கு போயிடும். ஆனா அந்த பேர் ஒண்டி எப்பவுமே நல்லா நிலைச்சிருக்கணும்னா நம்ம இறங்கி வேலை செய்யணும்.